Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து, அதாவது ஒருவருக்கு பெயர் புகழ் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோக ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. அதாவது ஒரு யோக jathagam எப்படி இருக்குன்ற ஒரு அடிப்படையான ஒரு பேசிக்கான சில விஷயங்கள் என்பது இருக்கு. அதாவது நம்மளுடைய அனுபவத்துல வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்த இது சம்மந்தப்பட்ட எண்ணற்ற நான் டாபிக் முன்னாடி போட்டிருக்கேன். இந்த பதிவு இன்னும் டீட்டெயிலாகவும் இன்னும் ஸ்பெஷலாகவும் இருக்குன்றதை இந்த பதிவு முடியக்கூடிய தருவாயில் நீங்க வந்து உணர்வீங்க. அதனால முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இந்த இந்த டாபிக் போடுவதற்கான காரணம், நான் வந்து எல்லா ஜாதகத்தையும் நான் அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கிறேன். அதாவது செலிபிரிட்டிஸோடைய jathagam நல்ல ஒரு யோகமான அமைப்புல இருக்கக்கூடியவங்க, நல்ல கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய பல பேரோட jathagam அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கிறேன். அதாவது குறிப்பா எக்ஸாம்பிளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு முகேஷ் அம்பானி அவர்களுடைய jathagam, பில்கேட்ஸ் அவர்களுடைய jathagam, டிம் குக் அவர்களுடைய jathagam, இன்னும் இதாவது இதுல வந்து யோகம் அடைஞ்சவங்க நல்ல ஒரு டாப்ல இருந்து ப்ராப்ளத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகங்களையும் நான் பார்த்துருக்கிறேன். அதாவது விஜய் மல்லையாவுடைய jathagam, ஹர்ஷத் மேத்தா அவர்களுடைய jathagam, இது போன்ற இன்னும் அனில் அம்பானி, முகேஷ் அம்பானியோடைய பிரதர், அவருடைய jathagam. ஏன்னா டாப்ல இருந்தவங்க நிறைய விதமான பிரச்சனை அதுக்கப்புறம் அவங்க அனுபவிச்சாங்க. அப்ப ஒருத்தவங்களுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா நல்ல யோக பலன்களை ஏற்படுத்தும் ஒரு ஒரு ஜாதகத்துல. ஏன்னா சில ஜாதகத்தை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும், ஒரு விதமான இன்ட்யூஷன் நமக்கு எனக்கு வந்து ஏற்படுத்தும். இந்த jathagam நல்ல jathagam, இவங்க நல்லா பெட்டரா இருப்பாங்க அப்படின்ற ஒரு தன்மை என்பது இயற்கையாக பார்த்தாலே கண்டுபிடிச்சலாம் சில விஷயங்களை. அது போல நான் இது போல நிறைய jathagam அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எப்படிப்பட்ட பிளானட்டரி காம்பினேஷன் இருந்துச்சுன்னா, என்ன பாவ கிரக தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்க சக்சஸ்ஃபுல் பர்சனா வருவாங்க, அமைப்புகள் என்பது இருக்கும் என்றதையும் நான் அனலைஸ் பண்ணி பார்த்திருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னா அவங்க வந்து அடுத்த கட்ட கீழ்நிலைக்கும் வரக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குன்றது நான் செக் பண்ணி பார்த்திருக்கேன். செலிபிரிட்டிஸோட அமைப்புகள் மட்டும் இல்லை, நம்மளோட கிளைண்ட்ஸ் நிறைய பேர் நிறைய செல்வந்தர்களா இருக்கிறாங்க. அவங்க வந்துருக்காங்கன்னா இல்ல சாதாரண ஆளு நபர்களும் இருக்கிறாங்க. நல்ல ஒரு செல்வந்தரா இருந்து கீழ்நிலைக்கு போனவங்க எவ்வளவு பேர் நம்மள சொல்லுவாங்க, நான் அனுபவிக்காத பணம் கிடையாது சார், ஆனா எதுவுமே நான் சேர்த்து வைக்கல, எல்லாத்தையும் வந்து மத்தவங்களை செலவு பண்ணி விட்டுட்டேன்றவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நான் அந்த ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு சாதாரண நிலைமையிலிருந்து நல்ல கோடீஸ்வரன் ஜாதியும் பார்த்திருக்கிறேன், நல்ல ஒரு கோடீஸ்வர அமைப்புகள் இருந்து அடுத்து கீழ்நிலைக்கு வந்தவங்களோட அமைப்புகளையும் பார்த்திருக்கேன், இல்ல கடைசி வரைக்கும் வந்து கஷ்டப்படக்கூடிய ஜாதக அமைப்பை நான் பார்த்திருக்கேன். அப்ப இது எப்படிப்பட்ட பிளானட்டரி காம்பினேஷன்ஸ்னா எப்படிப்பட்ட இம்பாக்ட் ஏற்படுத்துன்ற ஒரு புரிதல் நமக்கு இருக்குன்றதுனால இது போல டாபிக் நம்ம நம்ம போடுறோம். அப்ப நிறைய பேர் நினைத்துக் கொள்வாங்க, அதாவது குரு தசை வந்துருச்சு, சுக்கிர தசை வந்துருச்சு, நிறைய பேர் நிறைய பேர் நம்மளே சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், குரு தசை வந்துச்சுன்னா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும், சுக்கிர தசை வந்துச்சுன்னா பணமழை பொழியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சூரிய தசை வந்துருச்சு நல்ல பவர் அரசியல் செல்வாக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் தந்துடும் சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய அனுபவத்துல நிறைய செலிபிரிட்டிஸ் ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு யோக ஜாதக அமைப்பு ஒருத்தவங்க எப்ப நல்லா டாப்ல போயிருக்காங்க, நல்லா பீக்க தொட்டுருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது நிறைய பேருடைய ஜாதகத்துல இந்த குறிப்பிட்ட மூணு கிரகம் ராகு, கேது, சனி, இந்த மூணு கிரகம் தான் வந்து கெட்ட கிரகம். இந்த மூணு கிரகத்தின் தசை வந்துச்சுன்னா பிரச்சனை கொடுத்துரும், ப்ராப்ளத்தை அனுபவிச்சிடும் சில பேர் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி கிடையாது. இந்த மூணு கிரகத்தின் தசா காலகட்டத்துல தான் நல்லா டாப்ல போனவங்க மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் என்பது இருக்கிறாங்க.
இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய டாப் செலிபிரிட்டிஸ் எல்லாமே ராகு காலகட்டத்தில், அதாவது சனி காலகட்டத்தில், கேது காலகட்டத்தில் நல்ல உச்சத்தை தோட்டங்கள் இருக்காங்க. அதே அதுவே அந்த கிரகம் வந்து பிரச்சனை தரும்னு சொல்லும் பட்சத்துல பெரிய படுகொலையில கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் மல்லையா சனி தசையில தான் வந்து பல விதமான ப்ராப்ளம் அனுபவிச்சாரு. ஹர்ஷத் மேத்தா வந்து பாத்தீங்கன்னா அந்த அரெஸ்ட் பண்ணது, அந்த ஸ்கேம்ல அனுபவிச்சு எல்லாமே வந்து கேது தசையோட காலகட்டத்தில் தான். அப்ப தந்துச்சுன்னா கூட பிரிச்சுட்டு கொடுக்கும். அது வந்து வரலாறு பேசக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ப்ராப்ளம் த தரும் பட்சத்துலையும் அதுவும் வரலாறு பேசும். அவங்க எப்படிப்பட்ட த விஷயங்கள் தவறு பண்ணாங்கன்ற விஷயத்த வரலாறு பேசக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து முகேஷ் அம்பானி அவர் ஜாதகம் வந்து ராகு தசை தான். அவர் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக டாப்ல வந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து, அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே அந்த ஜியோ ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாமே வந்து ராகு தசை காலகட்டத்தில் ஒரு உச்சத்தை தொட்டார். அதே போல் வந்து நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர் வந்து ராகு தசை காலகட்டத்தில் பலவிதமான வெற்றிகள் என்பது இப்போ தற்போது பெற்றுக் கொண்டிருக்கிறாரு. இன்னும் குறிப்பாக நம்ம முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகமும் ராகு தசா காலகட்டத்தில் கண்டினியூஸ் விக்டரி என்பது ஒரு பெறக்கூடிய சுச்சுவேஷன். இன்னும் இப்ப தற்போது நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர் ஜாதகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சனி தசை தான். அவர் வந்து கண்டினியூஸ் விக்டரி எம்பியில எம்எல்ஏல வெற்றி செய்து தரக்கூடிய தன்மை. அப்ப அதிகமான முக்கியமான ஜாதக அமைப்புகளை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ராகு, கேது, சனி இந்த மூன்று கிரகத்தின் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கு. அப்ப நம்ம வந்து கிரகத்தை வந்து பாகுபாடு பண்ணி பார்க்க கூடாது. அப்ப நம்ம நம்ம கிரகத்தை பாகுபாடு பண்ணக்கூடாது. சுபகிரகம் நல்லது பண்ணும், அசுபகிரகம் நல்லது பண்ணாது, இந்த காலகட்ட பிரச்சனை அனுபவி அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எந்த கிரகமா இருந்தாலும் நல்லது பண்ணும். அவங்களுடைய ஜாதகத்துல அது நல்ல பொசிஷன்ல, நல்ல காம்பினேஷன்ல, நல்ல அஸ்பெக்ட்ல இருக்கும்போது நிச்சயமா நல்ல பலன்களை ஏற்படுத்துன்றதை இது மூலமா சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே ஜோதிடத்துல பன்னிரெண்டு லக்னங்கள் என்பது இருக்கு. மேஷத்துல இருந்து மீன வரைக்கும் பன்னெண்டு லக்னம் என்பது இருக்கு. ஆனா சில பேர் சொல்லுவாங்க இந்த குறிப்பிட்ட லக்னங்கள் தான் யோகமான லக்னம், சில லக்னங்கள்ல பிறந்தவங்க பிரச்சனை அனுபவிப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. எந்த லக்னத்துல பிறந்தாலும் அவங்க யோகத்தை டாப்ல போனவங்க இருக்கிறாங்க. இந்த பன்னிரெண்டு லக்னங்களை வந்து மூன்று விதமா நம்ம பிரிக்கலாம். சர லக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம் சொல்லி மூன்று விதமா பிரிக்கலாம். சர லக்னங்கள்னா வளர்ச்சியை தரக்கூடியது சர லக்னங்கள். மேஷ லக்னம், கடக லக்னம், துலா லக்னம், மகர லக்னம், சர லக்னம். அதே போல ஸ்திர லக்னம்னா நிலைத்தன்மையை கொடுக்கக்கூடிய, ஸ்லோவா தான் அவங்க சக்சஸ்ஃபுல்லா ஆவாங்க. ஓகேங்களா? ஸ்டார்டிங்ல சில பேர் வந்து உடனடியாக வளர்ச்சியை பெறக்கூடியவங்க இருக்கிறாங்க. சில பேர் வந்து ஸ்லோவா அவங்க வந்து நல்ல யோக நிலை அடையக்கூடியவங்க இருக்கிறாங்க. அது ஸ்திர லக்னக்காரர்கள். ஸ்திர லக்னங்கள்னா குறிப்பா ரிஷப லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், அதுக்கப்புறம் வந்து கும்ப லக்னம், இதெல்லாம் ஸ்திர லக்னம். உபய லக்னக்காரங்க காரங்கள் என்பது இது இவங்க ஸ்லோவா தான், இது வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைந்த அமைப்புல இருக்கும். உங்களோட வாழ்க்கை ஏற்றம் இருக்கும், இறக்கம் இருக்கும், ஏற்றம் இருக்கும், இறக்கம் இறக்கம் இருக்கும், இது போன்ற தன்மைகள் இருக்கும். உபய லக்னங்கள்லாம் இந்த காண ராசிகள் இருப்பாங்க. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த இந்த மூன்று தன்மை கொண்ட லக்னங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல உச்சநிலை தொட்ட சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸ்லாம் இருக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சர லக்னம் தான் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னம். அதே போல கலைஞர் அவர்களுடைய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கடக லக்னம். எல்லாமே சர லக்னத்துல பிறந்தவங்களும் டாப்ல இருந்திருக்கிறாங்க. அதே போல ஸ்திர லக்னம் என்பதும் மெதுவாக சொல்லக்கூடிய லக்னம் லக்னங்கள் சொல்லுவாங்க. ஸ்லோவா தான் வந்து நல்லா சக்சஸ்ஃபுல் ஆக முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த லக்னத்திலையும் முகேஷ் அம்பானி அவர்களுடைய அமைப்பு விருச்சிக லக்னம். அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்திர லக்னம் என்ற அமைப்புல எடுத்துக்கலாம். உபய லக்னத்துல முன்னாள் தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மாவோட ஜாதகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னம். அப்போ உபய லக்னத்திலையும் வந்து சக்சஸ்ஃபுல் பர்சன் இருக்கிறாங்க. அப்ப இந்த லக்னம் தான் பெஸ்ட், இந்த லக்னம் வந்து மட்டன்றதெல்லாம் பிரிச்சு பார்க்கக்கூடாது. எல்லா லக்னமும் நல்ல லக்னங்கள் தான். அந்த லக்ன அதிபதி வலுதான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்களே, ஒருத்தவங்களோட லைஃப் எப்படி இருக்குன்றத பன்னிரெண்டு பாவத்தையும் நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. லக்னாதிபதி நிலைமையை வச்சு ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்றதை நம்ம ஈஸியா நம்ம சொல்லிடலாம். ஈஸின்றதோட அதுக்கான அனுபவம் தேவை, எல்லாராலையும் சொல்லிட முடியாது. அதுக்கான அனுபவம் பல ஜாதகத்தை பார்த்த விஷயங்கள், பல செலிபிரிட்டிஸ் ஜாதகம், பல பேருடைய சாதாரண நிலைமையிலிருந்து மிகப்பெரிய செல்வந்தர் ஜாதக அனுபவம் பார்த்த நபர்கள் மட்டும் தான் இந்த விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். அப்ப அந்த லக்னம் என்பது ரொம்ப முக்கியம். லக்னத்தின் வலு என்பது முக்கியம். லக்னம் என்பது நம்மளோட தலையெழுத்தை சொல்லக்கூடியது. அதாவது ஒரு சக்சஸ் கிடைக்கணும்னா நாலு விஷயம் என்பது முக்கியம். அதாவது நம்மளுடைய ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் அவர்கள் வந்து சொல்லுவார், சக்சஸ் பெறணும்னா ஒரு எய்ம் தேவை அவங்களுக்கு. அவங்க ஏதோ ஒரு விஷயம் அட்டைன் பண்ணணும்னு சொல்லி எய்ம் தேவை. அந்த எய்மை வந்து போராடி பெறுவதற்கான நாலேஜ் அவங்க கெயின் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அது வந்து நெவர் கிவ் அப், அது வந்து கண்டினியூஸா போராடணும். இந்த நான்கு தன்மைகளையும் கொடுக்கக்கூடிய லக்னம் தான். இந்த லக்னம்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நபர்கள் இப்படிப்பட்ட சக்சஸ்ஃபுல் பர்சனா இருப்பதற்கான காரணம் இந்த நான்கு குணாதிசயங்களும் பெற்றிருப்பாங்க அவங்க. அப்ப லக்னத்தின் வலு என்பது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, லக்னாதிபதி நல்ல அமைப்புல இருக்கணும். ஒன்று நான்கு ஏழு பத்து என்பது கேந்திரஸ்தானம். ஒன்னாம் பாவம் என்பது லக்ன பாவம்ன்றது தெரியும். நாலாம் பாவம் என்பது சுகபோகஸ்தானம். ஏழாம் பாவம் என்பது பொதுமக்களோட தொடர்புல கொடுக்கக்கூடியது. பத்தாம் பாவம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் மூலமாக வரக்கூடிய பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து பத்தாம் பாவம் தான். அப்ப ஒன்னு நாலு ஏழு பத்து என்பது நல்ல ஸ்தானம். இந்த ஸ்தானங்கள்ல லக்னாதிபதி இருந்தாலும் இல்ல அடுத்து ரெண்டு ரெண்டாம் பாவம் தனஸ்தானம், மூன்றாம் பாவம் என்பது முயற்சி ஸ்தானம் சொல்லுவாங்க, பதினோராம் பாவம் லாபஸ்தானம். இந்த ஸ்தானங்களை வந்து லக்னாதிபதி இருந்தாலும் நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த ஒன்னு நாலு ஏழு பத்து ரெண்டு பதினோராம் பாவம் காம்பினேஷன் என்பது லக்னாதிபதி பெற்று இருக்கணும். பெற்று இருக்குன்னா இந்த காம்பினேஷன் எப்படி பெறுறதுன்னா டைரக்டாவும் எடுத்துக்கலாம், இன்டைரக்டாவும் எடுத்துக்கலாம். லக்னாதிபதி பத்தாம் பாவத்துல இருக்கு, இல்ல லக்னாதிபதி வந்து அஞ்சாம் பாவத்துல இருக்கு. ஆனா பத்தாம் அதிபதி அந்த பத்தாம் அதிபதியுடைய சேர்க்கையோ பார்வையோ வந்து அஞ்சாம் பாவத்துல இருந்தாலும் அதுவும் நல்ல அமைப்பு தான். இப்படியும் வந்து நம்ம இன்டைரக்டா எடுத்துக்க வேண்டியது இருக்கும். சப்போஸ் லக்னாதிபதி பதினோராம் அதிபதியோட பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இது வந்து காம்பினேஷன் தான். லக்னாதிபதி பத்தாம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய காம்பினேஷன் தான். இல்ல பத் லக்னாதிபதி வந்து பத்தாம் பாவத்துல வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலும் வந்து இந்த காம்பினேஷன் தான். இந்த காம்பினேஷன் டைரக்டா இன்டைரக்டா எல்லா வேலையும் எடுத்துக்கலாம். இது இப்படிப்பட்ட அமைப்புல இருக்கும் பட்சத்தை லக்னாதிபதி வலுப்பெற்ற அமைப்பு. அவர் கஷ்டப்பட்டாலும் சரி ஏதோ ஒரு காலகட்டம் நல்ல நன்மை அடைய முடியும். தொழில் பண்றாரோ இல்ல வேலை பாக்குறாரோ இல்ல வேற எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தை பெறக்கூடிய தன்மையை இயற்கையாகவே கொடுத்துருன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். லக்னாதிபதி அஞ்சு ஒன்பதாம் பாவம் எட்டு பன்னிரெண்டு அஞ்சு ஒன்பதாம் பாவம் தொடர்பு இருந்துச்சுன்னா பணமே கிடைக்காது அவங்களுக்கு. காலத்துக்கு யாராவது ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். இது எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் பணம் வரும். அந்த பணத்தை எல்லாமே வந்து அந்த பணத்தின் மூலமாக வலி பிரச்சனையும் கூட சேர்ந்து வந்துடும். வலி வேதனை பிரச்சனை நிறைய விஷயங்களை அனுபவிப்பாங்க அவங்க. எட்டு பன்னெண்டு அஞ்சு ஒன்பது காம்பினேஷன் வந்து லக்னாதிபதியே படக்கூடாது. அவங்க காலத்துக்கும் பிரச்சனை அனுபவ ப்ராப்ளத்தை அனுபவிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இன்னும் பல விதமான கா இது நான் வந்து விஷயங்களை செக் பண்ண வேண்டியது இருக்கு. இது லக்னாதிபதி. அப்ப சக்சஸ்ஃபுல் பர்சனுக்கு லக்னாதிபதி வலுதான் முக்கியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு பிப்டி பர்சன்டேஜ் லக்னாதிபதி வலுவு. அதுக்கப்புறம் ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து பத்தாம் பாவத்தையும் பார்க்கணும்.
ரெண்டாம் பாவம் தனஸ்தானம். இந்த ரெண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இதே போல வந்து ஒன்று நாலு ஏழு பத்து பதினோராம் பாவத்தோட தொடர்பு, வர்க்கோத்தமோ பரிவர்த்தனையோ இந்த அதிபதிகளோட இந்த காம்பினேஷன் பார்வையோ சேர்க்கையோ என்பது இருக்க வேண்டியது இருக்கும். இப்படியும் பார்க்கணும், தனஸ்தானாதிபதியும் பார்க்கணும். ஏன்னா தனம் என்பது அந்த ரெண்டாம் ரெண்டாம் பாவம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பம் இருந்தாதான் ஏதோ ஒரு விஷயம் அவங்க சா சாதிக்கிறதுக்கான ஒரு புரோஜனம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பண வருவாய் என்பது நமக்கு வரக்கூடிய பணம் மென்மேலும் பெருகுமா இல்லை வந்து நஷ்டமாகுமா என்பதை ரெண்டாம் அதிபதியை வச்சுதான் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப ரெண்டாம் அதிபதி வலுவை பார்க்கணும். அதே போல வந்து ஆறாம் அதிபதியும் பார்க்கணும். ஆறாம் அதிபதி என்பது சக்சஸ்ஃபுல் பர்சன் எல்லாமே வந்து யாராவது உங்களுக்கு அந்த அந்த வாழ்க்கையில பல விதமான வெற்றியை அவங்க வந்து கண்டிருப்பாங்க. அந்த வெற்றி ஸ்தானம் என்பது ஆறாம் பாவம். ஆறாம் அதிபதி ஸ்ட்ராங்கான அமைப்புல இருந்தா மட்டுமே, இதே போல வந்து பத்து பதினாறாம் பாவத்தோட காம்பினேஷன் இருந்தால் மட்டுமே அவங்க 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 தொட்டதெல்லாம் பொண்ணாகும். அவங்க வந்து ஆஹ் எந்த ஒரு விஷயத்துல வந்து உள்ள போனாலும் அதுல வந்து சக்சஸ் என்பது பெற முடியும் அவங்க. அப்ப ஆறாம் அதிபதி வலியும் வலுவும் நம்ம பார்க்கணும். இன்னும் பத்தாம் அதிபதி வலு பார்க்கணும், பதினோராம் அதிபதி வலு பார்க்கணும். பத்தாம் தொழில் ஸ்தானம், தொழில் பண்றவங்களுக்கு பத்தாம் அதிபதி வலு என்பது முக்கியம். இது போன்ற பல இன்னும் அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழாம் பாவம் மக்கள் தொடர்பு. ஏன்னா வந்து அந்த ஏழாம் பாவம் வந்து மக்கள் தொடர்பு, செலிபிரிட்டிஸ்க்கு எல்லாருமே வந்து ஏழாம் அதிபதி நல்லா ஸ்ட்ராங்கான அமைப்புகள் இருக்கும். இது போன்ற பல விதமான இதர விஷயங்களையும் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு jathagam யோக ஜாதகமா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணி நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா சில பேர் நம்ம சொல்லுவாங்க, நண்பர்ல எவ்வளவு பேர் நான் பார்த்துட்டு இருக்கேன், என்னோட ஜாதகத்தை வந்து புதாதித்ய யோகம் இருக்கு சார், நீச்சபங்க rajayogam அமைப்பு அமைப்பு என்பது இருக்கு, ஒன்று வந்து அஷ்டலட்சுமி யோக அமைப்பு அமைப்பு என்பது இருக்கு, இன்னும் இந்த யோகா அமைப்புல நிறைய ஏதாவது சந்திரமங்கல யோக அமைப்பு என்பது இருக்கு, ஒன்று வந்து குருச்சந்திர யோகம் என்பது இருக்கு, எல்லா யோகம் இருக்கு, எனக்கு எதுவுமே செயல்படலையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யோகா இருந்தாலும் அவங்களுக்கு அது வந்து டீட்டெயிலாக எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணும். ஒரு ஒரு காம்பினேஷன் இருக்கு, குருச்சந்திரன் யோகம் இருக்குன்னா குரு சந்திரனும் டிகிரி வைஸ் நெருக்கத்துல இருக்கா, எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் இல்லாம இருக்கான்றதை செக் பண்ணி பார்க்கணும். குரு சந்திரன் வந்து சேர்க்கப்பட்டிருந்தா மட்டுமே யோகம் கிடையாது. குரு வந்து ஒரு டிகிரில இருக்கும், சந்திரன் வந்து இருபத்தி ஒன்பது டிகிரில இருக்கும். இதுவும் சேர்க்கைன்னு சொல்லி ஜெனரலா பார்க்கும்போது தெரியும். ஆனா டிகிரி வைஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இருபது இருபத்தஞ்சு டிகிரி டிஃபரன்ஸ் என்பது இருக்கு. அப்ப இது போன்ற சுச்சுவேஷன் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்ப ஹர்ஷத் மேத்தா ஜாதகம்னா கேல யோகம்னு ஒரு யோகம் சொல்லுவாங்க, நல்ல மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதாவது குருவும் கேதுவும் காம்பினேஷன் என்பது கேல யோகத்தை கொடுக்கும். ஹர்ஷத் மேத்தா அவர்கள் ஜாதகத்துல கேது தச தசா காலகட்டத்தில் தான் அரெஸ்ட் ஆகி நிறைய ஸ்கேம் இது போன்ற விஷயங்கள்லாம் உள்ள போனார். அப்ப அந்த அந்த கேதுன்றது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவோடைய சாரத்துல தான் இருக்கு, கேல யோகம் தான். ஆனா அவருக்கு அந்த பிரச்சனை அனுபவிச்சதுக்கான அது வந்து முறையா வேலை செய்யல இந்த இடத்துல, அது போல சுச்சுவேஷன் தான். அப்ப அந்த ஒரு யோகம் இருந்தாலும் அந்த யோகத்தின் பலன்கள் முழுமையா அது இருக்குதா இல்லையான்ற டீட்டெயிலா ஜாதகம் டிஸ்கஸ் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் இது தெரியும் என்று சொல்லி இப்பதிவை எத்தனை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷனு, வாஸ்துன்றது நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை வந்து நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஒன்று கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு நடந்துட்டு இருக்கு. இது சம்மந்தப்பட்ட அனைத்து ஆலோசனைக்கும் என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. அதை மூலமாக தொடர்பு கொண்டு பேசுங்க, தகுந்த ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்லி இப்பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.